பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம பூமி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ராணி உனக்காக நான் நிற்பேன் எப்போதுமே, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அப்பன்னு பார்த்து பொம்மி வந்து காற்று மூலியமாக அந்த லெட்ரு வந்து இருக்கிற விஷயம்லாம் பொய்யுங்கிற மாதிரி ராணிக்கு வந்து தெளிவுபடுத்திடுறாங்க. அவள் தான் நம்மக்கிட்ட ஒன்று சொன்னாலே, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்படி பாசிபிள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ராணி வந்து ஒரு லெட்டர் எடுத்துகிட்டு வருவா அப்படின்னு சொல்லி தமன்னா வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப அதே மாதிரி லெட்டர் எடுத்துகிட்டு வராங்க. இந்தா இந்த கொஞ்சம் படியா அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து சொன்னோன்னே, வந்ததுலேருந்து ராணி என்கிட்ட நடந்துக்கிட்டதே சரியில்லை, அவள் என்கிட்ட கோவமாக தான் நடந்துக்கிட்டு இருந்தா, அதனால தான் அவள் மேலே பழி தூக்கி போட்டேன், இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து இங்கேருந்து போகிறேன், என்னை மன்னிச்சிடுங்க, இதுதான் நடந்தது உண்மைங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு விஷயம்லாம் நடந்திருக்குன்னு பத்மநாபன் வந்து திங்க் பண்ணுறாங்க. ஒருவேளை அவள் தான் இது மாதிரி பண்ணிட்டு ஒன்று அது பயந்துட்டு ஓடிட்டாலோ, சேச்சே அவள் இது மாதிரிலாம் எழுதக்கூடிய ஆளே இல்லை, இது அவள் கைப்பட லெட்டர் வந்து எழுதலை, வேற யார் எழுதியிருப்பான்னு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க தாத்தா பத்மநாபன்லேருந்து எல்லாரும். ஏன்னா எனக்கு அவள் எழுத படிக்க தெரியாதவனை ஒரு வாட்டி சொல்லியிருந்தா அதை வச்சு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. மாடிப்படியிலேருந்து வந்து நம்ம ராணி வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. உங்கள் பேர் வந்து சில்பானு ரொம்ப ஸ்டைலாக மாடர்னாக இருக்குது, நீங்கள் ரொம்ப அதிகமாக படிச்சிருப்பீங்களோ? சேச்சே எங்கள் அப்பா வந்து சாதாரண ஒரு இடத்துல தான் வேலை பார்த்துட்ருக்காங்க, அதுவும் மாதம் மாதம் ஒவ்வொரு ஊருக்காக போய்கிட்டே இருப்போம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் நிழலுக்காக கூட எங்கேயும் வந்து ஒதுங்கினது கிடையாது, அதே மாதிரி எனக்கு எழுத படிக்கவும் தெரியாதுன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க சில்பா நம்ம ராணிக்கிட்ட. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதை யாரும் நம்மக்கிட்ட வந்து மைண்ட் கேம் விளாட பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்போ நான் சில்பாவுக்கு வந்து உதவி செஞ்சது கண்டிப்பாக வந்து நம்ம தமன்னாவாக தான் இருக்கும், ஏன்னா அவருக்கு எழுத தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் என்ன பார்க்குறதுக்கு தமன்னா மட்டும்தான் வரல, சில்பாவும் தமன்னாவும் மட்டும்தான் இருந்தாங்க. என்ன சில்பா இது எல்லாம் வந்து உன்னோட வேலையான்னு சொல்லி சில்பா வர வச்சது எல்லாம் வந்து கேட்குறாங்க. நம்ம தாத்தா வந்து தமன்னா கிட்ட, என்ன அதுக்குன்னு நம்ம தமன்னா மேலே சந்தேகப்படுறீங்க, இது மாதிரி ஒரு வேலைக்கு வந்து சேர்த்து விட்டா அவன் வந்து இது மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு யார் காரணமாக இருக்கும், என்னது ரகுவரா இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தமன்னா வந்து கேட்குறாங்க. எனக்கும் ஒன்றும் புரியல, இருந்தாலும் சமாளித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, அதெல்லாம் இல்லை, இந்த விஷயத்த நாளை காலையிலக்குள்ளே நான் கண்டுபிடிக்கிறேன், எது நடந்துச்சு எது போச்சுன்னு எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சி காட்டுறேங்கிற மாதிரி ராணி வந்து சவால் விடுறாங்க. முன்ன வந்து சித்தார்த் வந்து சொல்கிறாங்க, ராணி தான் சொல்லிட்டானா நிச்சயம் செஞ்சிருவா, எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இருக்குது, அவளுக்கு ரசம் சாதம் மட்டும்தான் நைட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, ரசம் இப்போ தான் சூடாக வந்து வச்சுருக்காங்க, நீ பசஞ்சு கொண்டு போய் கொடுத்துரு. ஆமாம் தாத்தா எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னொன்னே தாமரக்கா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணியை ரூமுக்கு. டேய் அன்றைக்கி ஆஸ்பத்திரியில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, நீ பத்து நிமிஷம் வரைக்கும் தான் இருப்பேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உன்னை வந்து இது மாதிரி பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க, அதெல்லாம் சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்புறம் கடைசி நொடியில் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இங்கேருந்தோ டாக்டர் வந்து உன்னை வந்து காப்பாற்றிட்டாங்க தெரியுமா, அப்படியா, எனக்கு தெரியல, பொம்மி அக்கா தான் அனுப்பிச்சி வச்சுருப்பாங்க. ஏண்டி லூசு, நான் தான் ஒன்றும் சொல்லியே முடிக்கல அப்படின்னு தாமரக்கா வந்து திட்டுறாங்க. வந்ததே பொம்மி தான் அப்படின்னு சொன்னோன்னா பொம்மி வந்தது போனது எல்லாத்தையும் நம்ம கண் எதிராக வந்து காட்டுறாங்க. ராணி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு முடியாமல் இருந்தப்ப எனக்கு ஒரே ஒரு வாட்டி தான் உன்னை கூப்பிடணும்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு நொடி தான் நான் வந்து நிதானத்துக்கு வந்தேன். அப்போ வந்திருக்கா அப்படின்னு சொன்னோன்னே நீ கேட்டேனக்கா வந்துட்டேலக்கா, ரொம்ப சந்தோஷம். நான் தான் முட்டாள்தனமா நீ வரக்கூடாதுன்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டேன். நீ எல்லாம் இல்லாட்டி என்னை இப்படியா விட்டுருப்ப அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மன்னிச்சிருக்கா, இனிமேட்டு உன் இடத்துல இருந்து நான் என்னென்ன செய்யணுமோ அந்த குடும்பத்துக்கு சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிடுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. உன்னை சித்தார்த் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து தமன்னாவும் ரகுவரனும் தனித்தனியாக பேசுகிறாங்க. சித்தப்பா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, எப்படி இருந்தாலும் காலையில் வந்து சில்பா வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சா யார் யார் மூலியமாக பிரச்சனை வரும். இந்த பிரச்சனை வந்து கடைசியில் என்னால் தான் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? பொம்மி வந்து இது மாதிரி ஒவ்வொருத்தரையும் அமுச்சு வச்சுட்டு போயிட்டா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமன்னா. மனோ வரான், இப்போ எப்படி சமாளிக்க போகிற? ஆமாம், சில்பா வந்து லெட்டர் வந்து எழுத தெரியாதுன்னா அந்த லெட்ரு நீ தானே தமன்னா எழுதியிருப்ப. ஆமாம் நான் தான் எழுதினேன். இப்போ என்னங்கிற இதை வச்சு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவளை தான் நீ பத்திரமா அமுச்சு வச்சிட்டல்ல. ஆமாம் நான் அமுச்சு வச்சிட்டேன், ஆனால் அதில் ஒரு சிக்கலாயிடுச்சு. அவளை கோவப்பட்டு நான் தான் வந்து கிணத்துல இது மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன தமன்னா இப்படி பண்ணி வச்சிருக்க, முதல்ல எப்படி இதெல்லாம் நீ தன்னந்தனியாக பண்ண அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவள் கொஞ்சம் ஓவராக வந்து பேசினான்னு சொல்லி சின்னதாக வந்து பொய்யான ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமன்னா. ரெண்டு லட்ச ரூபா அவளுக்கு பணத்தை வந்து கொடுத்தனா, என்ன மேடம் ராணி வந்து என்ன செய்யணும்னு சொன்னீங்களா, சிறப்பாக செஞ்சாச்சு, இவ்வளோ சில்லறத்தனமாக ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க, எனக்கு பக்கத்தில் ஒரு சைஃபர் போட்டு தாங்க. பக்கத்தில் சைஃபர்னா எனக்கு ஒன்றும் புரியலையே, ரெண்டு லட்சத்துக்கு பதிலாக இருபது லட்சமாக தாங்க. என்னைய இருந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க, இருபது லட்சம்னா எத்தனை வருஷம் வருமானம் தெரியுமா உனக்கு? அது பத்து வருஷமாக இருக்கட்டும் இல்லை அஞ்சு வருஷமாக இருக்கட்டும், அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. எனக்கு தேவை இருபது லட்ச ரூபா பணம், அவ்வளோதானே அப்படின்னு அவளை இது மாதிரி நைஸாக தந்திரமாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி தமனா, ஆனால் போலீஸ் வந்து விசாரிச்சா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிடணும், எல்லோரும் வந்து சீராக வந்து போய் சொல்லணும். அத்தை இந்த நேரம்னு பார்த்து சாவித்திரி அத்தை எங்கே சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் ஊருக்கு ஊருக்கு அடிக்கடி போயிடுறாங்களே, அத்தை சூப்பரான விஷயத்துக்கு பண்ணுறதுக்காக தான் அம்மா வந்து போயிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்காத விஷயம், நல்ல வேலை இந்த விஷயத்தை வந்து வேறு லெவலில் தான் ஹேண்டில் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராகவரன். மனோ போனதுக்கப்புறம் நீ என்ன இப்படியெல்லாம் போய் சொல்லிகிட்டு இருக்க? ஆமாம் அவளுக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபா தான் கொடுத்தேன், அதுக்கே அவள் ஓகே சந்தோஷம்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது மாதிரிலாம் போய் சொன்னால் தானே இவன் நம்புவான், இவனும் வந்து நம்புகிற அளவுக்கு தான் வச்சுக்கணும், இல்லாட்டி பட்டப்பட்டுருவான்ல பூமி இருக்குன்னு நினச்சா. சரி சரி அதுவும் கரெக்டு தான், நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் நிம்மதியாக தூங்கி காலையில் ஃப்ரெஷ்ஷாக வந்து எந்திரிக்கணும். காலையில் எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை இருக்கும்னு தெரில, மைண்டு ஷார்ப்பாக இருக்கணும்னா நல்லா தூங்க.
காலையில் பார்க்கலாம், நல்லா தூங்குன்னு சொல்லிட்டு அப்படியே ரகுவரன் மாட்டுக்கும் போகிறாங்க. எல்லாரும் வந்து நிம்மதியாக வந்து தூங்குற மாதிரி தெரியுது. ரசம் சாதம் சாப்பாடு வந்து பசஞ்சு அப்படியே ராணிக்கு வந்து ஊட்டி விடலான்னு இருக்காங்க அந்த இடத்துல சித்தார்த்து. இருந்தாலும் வேணாம், இவளுக்கு எதுக்கு நான் ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. இந்தா சாப்பிடு, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், நீயே வச்சுக்க ஒரு ரசம் சாதத்தை. ஏய் டாக்டர் ரசம் சாதம் மட்டும்தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உனக்காக ஸ்பெஷலாக மிளகு ஜீரகம் இதெல்லாம் அதிகமாக போட்டு காரமும் இல்லாமல் சூப்பராக வந்து ரசம் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. முடியாது முடியாது அப்படின்னு சொன்னோன்னே கண்ணாமண்ணான்னு கத்திடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சாமியை வந்து கும்பிட்றாங்க அந்த இடத்துல. கோவப்படக்கூடாது சித்தார்த்து, கோவப்படக்கூடாது சித்தார்த்து அப்படின்னு சொன்னோன்னே ஆப்போசிட்டில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராணி. டாக்டர் என்ன சொன்னாங்க, உன் கையால் ஊட்டி விடணும்னு தானே சொன்னாங்க, அதை நீ செய்யாமல் நீ உட்காந்துக்கிட்டு வந்து ரசம் சாதத்தை மட்டும் தட்டை மட்டும் கொடுத்தனா நான் எப்படிப்பா நான் சாப்பிடுவேன், நீ யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது சரி வேறு வழி இல்லை ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லி மொத வாய் வாங்கும்போது ராணி வந்து கடிச்சிடுறாங்க அந்த இடத்துல சித்தார்த்து கையை. என்னடி கையை பண்ணி வச்ச, கையெல்லாம் வந்து எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து கவனமாக தான் சாப்பாடு கொடுக்கணும், உஷாராக இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லி ராணி வந்து கிண்டல் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. நிம்மதியாக வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. வேம்பு சார் மனசை வந்து கூடிய சீக்கிரம் வந்து மாத்துறேன் அப்படின்னு சொல்லி ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. பொம்மி வந்து ஆவேசமாக வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து மூணு பேரை வந்து க்ளோஸ்அப்பில் வந்து காட்டுறாங்க. ரகுவரன், மனோ, நம்ம தமனா மூணு பேரும் வெவ்வேறு ரூமில் வந்து தூங்குறாங்க. அப்போன்னு பார்த்து மூணு பேருக்கும் கோஇன்சிடெண்ட்டாக ஒரே ஃபோன் கால் வந்து வருது. ஃபோன் வந்து வருது போல இருக்குது அந்த இடத்துல. ஒன்றை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கோரஸான வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. அந்த லெட்டர் நிச்சயம் சில்பா எழுதலைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. வீட்டில் இருக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அந்த லெட்டர் எழுதுனது யாரோ அவங்க தான் இது மாதிரி பண்ணியிருக்கணும்னு தெள்ள தெளிவாக வந்து போலீஸ்க்கு தெரியாதான் என்ன. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ கண்டிப்பாக மாட்ட தான் போகிற தமனா, இந்த விஷயத்தில் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.